rksuresh நடிக்கும் சோலை ஆறுமுகம் டைரக்ஷனில் வெளிவந்தது தான் காடுவெட்டி. இந்த படத்தோட ட்ரைலர் இன்றைக்கி ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த ட்ரைலரோட மையக்குறை என்ன பார்த்தீங்கன்னா, நாடக காதல் மையமாக வச்சு ஸோ இந்த படம் வந்து பேசப்படுது. அதாவது பெற்றவங்க வந்து காதலை வந்து எப்படி எதிர்க்காங்க, ஏன் எதிர்க்கிறாங்க, ஏன் ஜாதியை பார்க்குறாங்க, இந்த மாதிரி டீட்டெயிலாக சொல்கிறது தான் இந்த காடுவெட்டி. இந்த காடுவெட்டியோட ட்ரைலரோட ரியாக்ஷன் பார்ப்போம். முதல் காட்சி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா, அந்த அம்பாசேட்டர் நீலகண்டம், அதுக்கு மேலே ஒரு தாலி, இது யாராக இருக்கும்? ஸோ அந்த நீலகண்டம் ப்ளூ கலர் இருக்குது, இது யாரை குறிக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப டீட்டெயிலாக யோசிக்க வச்சுருக்காங்க. அதாவது நாடக காதல்ன்றாங்களா, இப்போ சமீபமாக நம்ம உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களை மையமாக டைரக்டர் வந்து இந்த காட்சியை படுத்தியிருக்காரு. ஸோ பெண்களை ஏமாற்றி எப்படி நாடகத்தனமாக காதல் பண்ணி அவங்க வாழ்க்கையை சீரழிக்கிறாங்களோ அதை வந்து ஒரு சீக்வன்ஸாக வச்சுருக்காரு இயக்குனர். இந்த காட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இது என்ன சொல்ல வராங்க பார்த்தீங்கன்னா, ஜெய் குரு மாவீரன், ஸோ அவரோட ஒரு குறியீடுகள் இந்த படத்தில் வந்து ஆழமாக வந்து பதிவு செஞ்சுருக்காரு இயக்குனர். ஸோ இது வந்து மிக பெரும் பேசும் பொருள் ஒரு பொருளாக மாறி இருக்குது. ஸோ படம் எப்போ ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். இயக்குனர் சோலை ஆறுமுகம் வந்து பார்த்து மறைச்சுனா வைக்கலைங்க, குறியீடு தெளிவாகவே வச்சுருக்காரு. இது வன்னியர்களுக்கான ஒரு படம். இவர் யாருன்னு தெரில, இவர் தாங்க. ஸோ விடுதலை சிறுத்தை திருமாவளவன் வந்து குறிப்பிடுற மாதிரி ஒரு காட்சி அமைப்புகள்லாம் இது இருக்குது. இயக்குனர் சோலை ஆறுமுகத்துக்கு அவங்க மேலே என்ன காண்டுன்னு தெரில. ப்ளூ கலர் அம்பாசேட்ரு, அது மேலே புரட்சி விதைன்னு ஒரு பேர், அதுவும் ப்ளூ கலர்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாகவே அந்த சமுதாய மக்களை குறிப்பிட்டு பேசியிருக்காரு இயக்குனர் சோலை ஆறுமுகம். இப்படி ஒரு கட்சி கொடி எந்த சமுதாயத்தை குறிக்குது, ஸோ எந்த சமுதாயம் பக்கம் நிற்கும், ஸோ இது அரசியலாக என்னன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த காட்சி வந்து பார்த்திங்கன்னா, திருமா அவர்களை வந்து மையப்படுத்தி அவங்க சமுதாயத்தை மையப்படுத்தி ஒரு காட்சி அமைப்பு தான் இருக்குது. இது சமீபமாக வந்து ஒரு வீடியோவே ட்ரெண்டிங் ஆச்சு எக்ஸ் தளத்தில். ஸோ இது எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். ஸோ அது சம்மந்தமான ஒரு காட்சிகள் தான் இது. இந்த காட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா, காடுவெட்டி ஜெய் குருவோட தோட்டத்தில் rksuresh வந்து நடிக்கிறாரு. ஆக மொத்தத்தில் காடுவெட்டி ஸோ ட்ரெய்லரில் என்ன சொல்ல வராங்க பார்த்தீங்கன்னா, ஸோ நாடக காதலை மையமாக வச்சு இந்த சமுதாயம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, என்ன அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு, என்ன ஜாதி உள்குடிகள் வச்சுருக்குன்னு சொல்லிட்டு மையமாக வந்து நம்ம சோலை ஆறுமுகம் வந்து தெளிவாக பேசியிருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த காடுவெட்டி எவ்வளோ ஒரு ஸ்பெஷலாக இருக்குன்னு சொல்லிட்டு, சோசியல் அவேர்னஸோடு இருக்கான்னு சொல்லிட்டு. SV_ creations Sathyanbu. Bye, thank you to all.